ஆக நாம் இன்று பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஒன்பதாம் பத்து நாலாம் திருமொழி திருப்புல்லாணி பாசுரம். இதுவும் ஒரு தலைவி பாசுரம் தான். இங்கே ஒரு அவதாரிகை இருக்கு. பிரிவாற்றாத தலைவி பறவைகளை தூதுவிட்டும் பிறை தென்றல் முதலியவற்றால் வருந்தியும் கூறிய பாசுரம். அர்த்தம் புரியுறது? பிரிவை தாங்க முடியாத தலைவி பறவைகளை தூது விடுகிறாள். அதுக்கப்புறம் அவ என்ன சொல்கிறா? பிறை சந்திரனும் தென்றல் காற்றும் அவளுக்கு என்ன கஷ்டப்படுத்துறது அப்படிங்கிறத சொல்கிறான். இதுதான் பாசுரம். ரொம்ப சுலபமான பதிகம், நல்லா அனுபவிப்பேன் நீங்கள். முதல் பாசுரம். காவார் மடல் பெண்ணை அன்றில் அறிகுரலும் ஏவாயின ஊடு இயங்கும் எஃகின் கொடிதாலோ பூவார் மணங்கமழும் புல்லாணி கைதொழுதேன் பாவாய் இது நமக்கு போர் பான்மையே ஆகாதே. காவார் மடல் பெண்ணை அன்றில் அறிகுரலும் அப்படின்னா நிறைய மரங்கள் பூஞ்சோலைகள் சேர்ந்த இடம் அந்த இடம். அந்த பெண்ணைங்கிறது அதில் பனைமரமெல்லாம் இருக்குது. அந்த பனைமரத்தில் பெண்ணைனா பனைமரம்னு எழுதியிருக்க அர்த்தம் இங்கே. அன்றில் அறிகுரலும், அன்றில்னு ஒரு பறவை நிறைய படிச்சிருக்கோம். அந்த அன்றில்ங்கிற பறவை இந்த தலைவனை பிரிஞ்சால் ரொம்ப சத்தம் போடும், அழு ஒரு மாதிரி. அந்த அறிகுரலும்னா நம்மளை உறுத்துகின்ற குரல், கூர்மையான வாய்ஸ் அதுக்கு. அதனால் அறிகுரலும் அர்த்தம் புரியுதா? காவார் மடல் பெண்ணை அன்றில் அறிகுரலும், அந்த பனைமரத்து மேலே இருக்கிற அன்றில் பறவைகளிடம் சத்தமும் அர்த்தம். ஏவாயின ஊடு இயங்கும் எக்கின் கொடிதாலோ. ஏவாயின ஏவி விடப்பட்ட அம்பு இருக்கு பாருங்க. அது ஏற்கனவே ஒரு ஆசாமிக்கு புண்ணு இருக்குது, அது மேலே அம்பு, அந்த புண்ணு மேலே அம்பு விட்டால் எப்படி இருக்கும்? அதைத்தான் சொல்கிறார். ஏவா இன ஊடு இயங்கும். எஃகுங்கிறது அந்த அம்புன்னு புரிஞ்சுக்கலாம், வேல்னு கூட புரிஞ்சுக்கலாம். ஏவா இன ஊடு இயங்கும் எஃகின் கொடிதாலோ. அதை விட கொடுமையாக இருக்கா இந்த ரெண்டு சத்தம். உங்களுக்கு புரியுறதா? இந்த பனை மரத்திலிருந்து அன்றில் பறவைகள் கூறுவதும் எப்படி இருக்குன்னு கேட்டால் ஏவி விடப்பட்ட அம்பு துன்புறுத்துவதை விட கூடமாக இருக்கு, கூட இருக்கு. அதான் திருப்பி படிக்கிறேன் அந்த லைன். காவார் மடல் பெண்ணை அன்றில் அறிகுரலும் ஏவா என ஊடியங்கும் எக்கின் கொடிதானே கொடிதாலோ பூவார் மணங்கமழும் புல்லாணி கை தொழுதேன். நல்ல வாசனையெல்லாம் அடிச்சுட்டு இருக்கான் புல்லாணியில். அங்கே போனால் தான் தெரியும் வேற வாசனை அடிக்கும். பூவார் மணங்கமழும் புல்லாணி கை தொழுதேன் பாவாய் இது நமக்கு ஓர் பான்மையே ஆகாதே. இது நல்ல காரியம் தானே நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னு தன்னோட தொழில்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்கு. பார்க்கணும், படிக்க முடியும் உங்களால்? காவார் மடல் பெண்ணை அன்றில் அறிகுறலும் ஏவாயின ஊடு இயங்கும் எக்கின் கொடிதானே பூவார் மரங்கமழும் புல்லாணி கைதொழுதேன் பாவாய் இது நமக்கோர் பான்மையே ஆகாதே. முன்னம் குரல் உருவாய் மூவடி கொண்டளந்த மன்னன் சரிதைக்கே மாலாகிப் பொன் பயந்தேன். பொன்னங்கழிக்கானல் புள்ளினங்காள் புல்லாணி அன்னமாய் நூல் பயந்தார்க்கு ஆங்கு இதனை செப்புமினே. இப்போ வந்து புள்ளினங்காளை சொல்லி இந்த காரியத்தை சொல்லுங்கிற. முன்னம் குரல் உருவாய் மூவடி மண் கொண்டளந்த, அர்த்தம் புரியுது உங்களுக்கு? வாமனாவதாரத்தை சொல்றார். முன்னம் குரல் உருவாய் மூவடி மண் கொண்டளந்த மன்னன் சரிதைக்கே மாலாகி பொன்பயந்தேன். அந்த வாமனாவதார சரித்திரத்தை கேட்டு நான் என்னுடைய பொன் பயந்தேன், என்னோட உடல் நிறத்தை இழந்தேன் அர்த்தம் புரிஞ்சுக்கணும். என்னோட உடல் வந்து மஞ்சள் கலர் ஆயிடுச்சு. பொன் பயந்தேன்னு அந்த பிரிவாமையினால் வளர்கின்ற உடல் நிறம் வந்துருச்சு எனக்குன்னு அர்த்தம். பொன் பயந்தேன் அர்த்தம் புரியுதா? பொன்னங்கழிக்கானல் புள்ளினங்காள் புல்லாணி. பொன்னங்கழிங்கிற ஒரு கடல் கரை, அந்த கரை அப்படின்னு அர்த்தம் பண்ணியிருக்கா பெரியவா. பொன்னங்கழிக்கானல் அப்படின்னா பொன்னங்கழின்னு ஒரு பீச்சு, அதில் இருக்கிற புள்ளினங்காள் புல்லாணி. புல்லாணிக்கு போங்கிறாரா? புல்லாணியில் இருக்கிற அன்னவாய் நூல் பயந்தார்க்கு அம்சமா அன்னமாய் வந்து அருமறை பயந்தார்க்குன்னு அர்த்தம் புரிஞ்சுக்கணும். அன்னமாய் நூல் பயந்தார்க்கு ஆங்கு இதனை தொப்புமினே. என்னை பற்றி சொல்லுங்கோங்கிற என்னத்தை சொல்றான்னு தெரியும். என்னத்தை சொன்னார்? மாலாகி பொன் பயந்தேன். அந்த வாமனாவதாரத்தை சரித்திரத்தை கேட்டு நான் என்னுடைய உடல் நிறத்தை இழந்தேன் என்பதை அந்த புல்லாணியில் இருக்கிற பெருமாளுக்கு சொல்லுவோங்கிறது தான் இந்த பாசம். படிக்க முடியுமா? முன்னம் குரல் உருவாய் மூவடி மண் கொண்டளந்த மன்னன் சரிதைக்கே மாலாகி பொன் பயந்தேன். பொன்னங்கழிக்கானல் புள்ளினங்காள் புல்லாணி அன்னமாய் நூல் பயந்தார்க்கு ஆங்கு இதனை செப்புமினே. வவ்வி துழாய்தன் மேல் சென்று தனி நெஞ்சம் அறியாது நிற்குங்கொல் நித்திலங்கள் பவ்வத்திரை உலவு புல்லாணி கைதொழுதேன் தெய்வச் சிலையார்க்கு என் சிந்தை நோய் செப்புமினே. வள்ளி துழாய் அதன் மேல் சென்ற தனி நெஞ்சம். இந்த பெண்ணோட நெஞ்சம் இருக்கு பாருங்க, பெருமாள்கிட்ட போயிடுது. எப்படி துழாய் அதன் மேல் வள்ளி வள்ளி சென்ற அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோ. வவ்வி சென்ற துழாய், பெருமாள் போட்டுன்னு இருக்கிற திருத்துழாய் மேலே ஆசைப்பட்டு போன என் நெஞ்சம், அதான் அர்த்தம். வவ்வி துழாய் அதன் மேல் சென்ற தனி நெஞ்சம் செவ்வி அறியாது. செவ்வி அறியாதுன்னா என்ன அர்த்தம் சொல்லலாம்னா, நான் இப்படி பண்ணுற காரியம் சரியில்லை, இது நல்ல காரியம் இல்லைன்னு தெரியல. அது செவ்வின்னா நல்ல காரியம், அதை செவ்வி அறியாது. என் நெஞ்சம் போய் பெருமாள்கிட்ட போய் இருக்கக்கூடாது, ஆனால் இருக்குது. ஆனால் செவ்வி அறியாது நிற்கும் கோல், அது தனி ஒரு அர்த்தம் ஆயிடுச்சு. நித்திலங்கள், நித்திலங்களா முத்துக்கள். பௌவத்திரை உலவு புல்லாணி கைதொழுதேன். பௌவம்னா அலை, கடல்னு அர்த்தம். கடல் திரைகள் கொண்டு வந்து முத்துக்களை சேர்க்கிறது. அந்த நித்திலங்கள்ங்கிறது இதோடு சேர்த்து அர்த்தம் பண்ணிக்கணும். நித்திலங்கள் பௌவத்திரை உலவு புல்லாணி கை தொழுதேன் தெய்வ சிலையார்க்கு. பெருமாள் ரொம்ப அழகாக இருப்பாருங்க, தெய்வீகமான சிலை அவர். தெய்வ சிலையார்க்கு என் சிந்தை நோய் செப்புமினே. படிக்க முடியுமா? பவ்வித்துழாயதன் மேல் சென்ற தனி நெஞ்சம் செவ்வி அறியாது நிற்குங்கொல் நித்திலங்கள் பவ்வத்திரை உலவு புல்லாணி கைதொழுதேன் தெய்வ சிலையார்க்கு என் சிந்தை நோய் செப்புமினே. பரிய இரணியனது ஆகம் அணிவுகிறால் அறிவுருவாய் கீண்டான் அருள் தந்தவா நமக்கு பொருதிரைகள் பூந்துலவு புல்லாணி கை தொழுதேன் அரிமலர் கண்ணீர் ததும்ப அந்துகிலும் நில்லாவே. பரிய இரணியனது ஆகம், ரொம்ப ரொம்ப பெரிய உடம்பு உள்ளவன். அதான் பரியன்னா பாரம்னா கேள்விப்பட்டிருங்களா, ரொம்ப கனமான உடம்பு. பரிய இரணியனது ஆகம், அவனுடைய மார்பை அணிவுகிறால் அறிவுருவாய் கீண்டான், நரசிம்மாவதாரமாய் கீண்டவன் அறிவுருவாய் கீண்டான் அருள் தந்தவா நமக்கு. அவன் செய்கிற அருள் இருக்கே ரொம்ப பெருசு அப்படின்னு கலாட்டா பண்றான். அவன் தந்த விதம் அப்படி அருள் தந்தவா, அருள் தந்தவா நமக்கு. அருள் செய்யலைங்கிறத இப்படி சொல்றார். அருள் தந்தவா நமக்கு பொருதுரைகள் பூந்துலவு புல்லாணி கை தொழுதேன். அந்த பொருள்னா சண்டை போடுற மாதிரி திரை அலைகள் வருதான். பொருள்னா சண்டை போடுறது. பொருதிரைகள் போந்துலவு கரை மேலே அடிச்சுட்டே இருக்கு. புல்லாணிகை தொழுதேன் அரிமலர் கண்ணீர் ததும்ப அந்துகிலும் நில்லாவே.
அரி மலர் கண் நீர் ததும்ப. மலர் கண்ணா புரியுது. அரி ஏன் போட்டிருக்கான்னா அதில் வண்டு மொச்சின்னு இருக்கான். ஏன்னா இது ஒரு பூன்னு நினச்சிட்டு வண்டுகள் வந்து கண்ணை மொய்க்கிறதா வந்து அரிமலர் போட்டிருக்கேன் அப்படின்னு பெரிய அர்த்தம் இது. அரிமலர் கண்ணீர் ததும்ப அந்துகிலும் நில்லாவே. துயில்னா ஆடைகள், அழகான போட்டுருக்க வஸ்திரங்கள் கூட உடம்புல நிற்க மாட்டேங்குது. அப்படி கஷ்டப்பட்டு இருக்கான் இந்த பொண்ணு பிரிவினால். படிக்கலாமா? பரிய இரணியனது ஆகம் அணிவுகிறாள் அறிவுருவாய் கீண்டான் அருள் தந்தவானவர்க்கு பொருதுரைகள் ஓந்துலவு புல்லாணி கை தொழுதேன். அரிமலர் கண்ணீர் ததும்ப அந்துகிலும் நில்லாவே. வில்லால் இலங்கை மலங்க சரம் துறந்த வல்லாளன் பின்போன நெஞ்சம் வருமளவும் எல்லாரும் என் தன்னை ஏசிலும் பேசிடிலும் புல்லாணியம் பெருமான் பொய் கேட்டிருந்தேனே. நன்னா இப்போ ஞாபகம் வச்சுக்கோ, பொய் கேட்டிருந்தேனே, அவற்றை நான் ஏமாந்து போயிட்டேனேங்கிறான் பொண்ணு. எப்படி சொன்னார்? வில்லால் இலங்கை மலங்க சரம் துறந்த, ஒன்றும் அர்த்தம் சொல்ல வேண்டாம் உங்களுக்கு. வல்லாளன் பின் போன நெஞ்சம் வருமளவும், அவன் பின்னாடி போன நெஞ்சம் இருக்கே அது போயாச்சு, அது வர வரலையும் நான் காத்துட்டு இருக்க போறேங்கிறான். மறுமளவும் அது வருமளவும் எல்லாரும் என் தன்னை ஏசிலும் பேசிடிலும், என்ன என்ன ஏசினாலும் சரி என்ன பேசினாலும் சரி, புல்லாணியம் பெருமான் பொய் கேட்டிருந்தேனே. நல்ல வார்த்தைகள் எல்லாம் சொன்னான், ஒன்றும் செய்யலை, அதனால பொய் கேட்டிருந்தேனே. புரியலவா? வில்லால் இலங்கை மலங்க சரம் துறந்த வல்லாளன் பின்போன நெஞ்சம் வருமளவும் எல்லாரும் என் தன்மை ஏசிலும் பேசிடினும் புல்லாணியம் பெருமான் பொய் கேட்டிருந்தேனே.